வாழ்க வளமுடன். கடமையைச் செய், பலனை எதிர்பாராதே அப்படிங்கிறதுக்கு பேராசிரியை திருமதி கணா காளியப்பன் அம்மா அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார்கள். அம்மா அவங்களோட விளக்கத்தை நாம் இப்போ எல்லாருமா சேர்ந்து கேட்க இருக்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். கர்மாவை செய், ஆனால் பலன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே என்பது தான் பகவத்கீதையோட சாரம். இந்த சாரம்தான் காலத்தால் மாறி கர்மாவை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு மாறிடுச்சு. இப்போ கர்மம்னா தெரியும் நமக்கு, கடமை அல்லது செயல். எந்த செயல் செய்தாலும் அதுக்கு ஒரு விளைவு இருக்குது. செயல் செய்ய தான் நமக்கு உரிமை இருக்கிறது. விளைவு இப்படித்தான் இருக்க வேண்டும், அதாவது பலன் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது சரியில்லை. அப்படியும் இருக்கலாம், அப்படி இல்லாமலும் இருக்கலாம். நம்ம எதிர்பார்க்கிற மாதிரியும் இருக்கலாம், அப்படி எதிர்பார்க்காத மாதிரியும் இருக்கலாம். ஏன்னா விளைவு வந்து நம்ம கையில் இல்லை, செயல் செய்ய தான் நமக்கு ஒரு கடமை இருக்குது. விளைவு வந்து அது இறை செயல்தான். நம் செய்யும் செயலை பொறுத்து தான் அந்த விளைவு அமையும். இப்போ குழந்தைகளை படிக்க வைக்கிறோம், அது நமது கடமை. நல்லா படிக்கணும், மேன்மை பெற வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பது தவறு இல்லை, எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் அந்த குழந்தை நம்ம கவனிக்கலை அப்படின்னா வருந்தக்கூடாது. செயல் மட்டும்தான் நமது விளைவு வந்து இயற்கை நீதி, செயலுக்கு தக்க விளைவு. கடமையில் எந்த எதிர்பார்ப்பும் எதுவும் இல்லாமல் செஞ்சால் கண்டிப்பாக நல்ல விளைவாக குழந்தையும் தன்னுடைய கடமையை செய்யும். அப்படி தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். படிக்க வச்சுட்டு நீ பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றம் வரும். அந்த ஏமாற்றம் கவலையில் கொண்டு போய் விட்டுடும். அதனால தான் கர்மத்தை, அந்த கடமையை வந்து கடமையாக செய்யாமல் கர்ம யோகமாக செய்யணும்னு சொல்லி பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நம்ம செயல் விளைவு தத்துவம் நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். செயல் விளைவு தத்துவம் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னாக்க இந்த மாதிரி நம்ம கடமையை செஞ்சுட்டு பலனை வந்து எதிர்பார்க்க மாட்டேன், பலன் எப்படி வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு வந்துடும். அதனால் அந்த செயலையே, குழந்தைகள் செயலையே அப்படிங்கிற மாதிரியான ஏமாற்றம், ஏக்கம் இதெல்லாம் நமக்கு வராது. அந்த வந்தால் கூட அதை தாங்கிக்க முடியும். அதுக்கு மனசில் ஒரு உறுதி வேணும். நாம் நம்ம கடமையை செய்கிறோம், பலன் எப்படி வந்தாலும் சரி அப்படிங்கிற உறுதி வந்துருச்சுன்னா எதிர்பார்த்த மாதிரி நடக்காவிட்டால் கூட அதுக்காக வருத்தம் வராது. அந்த உறுதி வரணும்னா மன ஒருமைப்பாடும் உறுதிப்பாடும் கொடுக்கக்கூடிய தவமும் ஆராய்ச்சியோடு கூடிய தற்சோதனையும் நமக்கு உதவி செய்யும். வாழ்க வளமுடன்.
குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டியது நம்ம பெற்றோர்களுடைய கடமை. அதே மாதிரி குழந்தைகள் தன்னுடைய பெற்றோர்களுடைய அவர்களுடைய வயதான காலத்தில் அவங்கள பார்க்கறது அவங்களுடைய கடமை. ஆனால் வயதானதுக்கப்புறம் குழந்தைகள் பெற்றோர்களை பார்க்காம இருக்கிறதும், பெற்றோர்கள் குழந்தைகளை எதிர்பார்க்குறாங்க, குழந்தைகள் தன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த எதிர்பார்ப்பு நடக்காமல் போகும்போது வருத்தம் தான் ஏற்படுது. ஏன் எதிர்பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இயலாமை, வயதானதுக்கப்புறம் இயலாமை ஏற்படுது. குழந்தைகளோட சூழ்நிலையும் இந்த காலத்தில் வேறு மாதிரியாக அமைஞ்சிருது. ஸோ இதுக்கு திருவள்ளுவர் சொல்கிற ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். ஒரு தந்தையுடைய கடமை என்ன அப்படின்னாக்கா, தன்னுடைய மகனை சிறந்த துறையில் வர்ற மாதிரி பண்ணுறது தான். அவையத்துனா எந்த துறையில் அவன் ஈடுபட்டாலும் அதில் முதன்மையானவனாக வர மாதிரி செய்கிறது தான் தந்தையுடைய கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மகன் தந்தை காட்டும் உதவி, இவன் தந்தை என் நோற்றான் கொள் எனும் சொல். அதே மாதிரி மகன் தந்தைக்கு செய்யக்கூடிய உதவி என்ன அப்படின்னாக்கா, இந்த குழந்தையை பெறுவதற்கு இந்த தந்தை என்ன தவம் செஞ்சானோ அப்படின்னு சொல்கிற மாதிரி நடந்துக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தந்தை மகற்காற்றும் நன்றிங்கிறத கடமைன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி மகன் தந்தை காற்றும் உதவி அப்படிங்கிறதும் கடமைன்னு எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா, அதாவது ஒன்று வந்து நன்றின்னு சொல்லும்போது அது நன்மை, மகனுக்கு செய்யக்கூடிய நன்மை நல்லது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மகன் தந்தைக்கு செய்கிற உதவிங்கிறது கைமாறு, பதிலுக்கு திருப்பி தர்றது, அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாக்கா, தந்தை வந்து ஆரம்பத்தில் குழந்தைய வளர்க்கும்போது படிக்க வைக்கும்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் செய்வாங்க. இது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு. வளர்ந்ததுக்கு அப்புறம்தான், வயது ஆனதுக்கப்புறம்தான் இயலாமை காரணமாக எதிர்பார்ப்புங்கிறது வருது. அதே மாதிரி குழந்தைகள் வந்து அப்பா செய்யும்போது எது எடுத்துக்கிறாங்க. அவங்க வயதான காலத்தில் அவங்கள பார்க்க முடியாமல் போகிறது இந்த காலத்தில் கொஞ்சம் சிரமமாக ஆயிடுது இந்த காலத்தில். ஸோ அதிலேருந்து விடுபடணும் அப்படின்னாக்கா உண்மை உணர்வு பெற வேண்டும். பெற்றோர்கள் எப்படி நம்மளை வளர்த்தாங்க, அவங்கள பார்க்குறது நம்முடைய கடமை அப்படின்னு அவங்களும் நினைக்கணும். பெற்றவர்களும் குழந்தைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை நம்மளை பார்த்துக்க முடியாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனோ தைரியத்தையும் வளர்த்து கொள்ளணும். ஸோ அது மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா எந்த கர்மாவை செஞ்சாலும் எந்த பலனையும் எதிர்பார்க்காம செய்யும்போது அது சிறந்ததாக அமையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
வாழ்க வளமுடன். கர்மத்தை செய், பலனை எதிர்பார்க்காதே என்பதின் தொடர்ச்சியாக மேலும் சில விளக்கங்கள்.
உலகியல் வாழ்வில் குடும்பம், அலுவலகம், தொழில் இவற்றை முன்வைத்து செய்யும் கர்மம், அதாவது கடமையில் பலனை எதிர்பார்ப்பது இயல்பு. ஆன்மீக சாதனைகளான அகத்தவம், ஆராய்ச்சி போன்றவற்றால் மனம் பக்குவப்பட்டால் அந்த எதிர்பார்ப்பையும் கடந்து விடலாம். அடுத்து சமுதாய கடமை, உலகுக்கு ஆற்றும் கடமை, இதை கொஞ்சம் சிந்திக்கிறோம். உலக மக்களுடைய பல்வேறு துன்பங்கள்ல இருந்து அவங்க விடுபடவும், நாட்டுக்கும் நாடுகளிடையே அமைதி நிலவவும் பல ஞானிகளும் தலைவர்களும் கடமையாற்றி உள்ளனர், இன்றும் கடமையாற்றி வருகிறார்கள். ஸோ அவர்கள் தங்கள் செய்யும் எந்த கர்மத்துக்கும், அதாவது கடமைக்கும் எதையும் எதிர்பார்ப்பது இல்லை. என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற பெரு நோக்கில்தான் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி கர்மம் செய்கிறார்கள். அதை நிஷ்காமிய கர்மம் என்றும் சொல்கிறாங்க. நிஷ்காமிய கர்மம் அப்படின்னு சொல்கிற வார்த்தைக்கு 4 அர்த்தம் இருக்குது. அதாவது எந்த செயலை செய்கிறதுக்கு முன்னாடியும் விவேக புத்தியுடன் செயல்படுறது முதல் கருத்து. விவேக புத்தி அப்படின்னாக்கா அறிவுபூர்வமாக சிந்தித்து செய்கிறது. அடுத்து செயலை செய்யும் பொழுது யக்ஞ புத்தியுடன் செய்வது. யக்ஞம் அப்படின்னாக்கா அந்த செயலை அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்கிறது. அந்த செயலுக்கு பலன் கிடைக்கும்போது அதை பிரசாத புத்தியாக ஏற்றுக்கொள்வது, இறைவன் அளிக்கும் பரிசாக அதை ஏற்றுக்கொள்வது. அந்த செயலுடைய பலனை அனுபவிக்கும்போது தர்ம புத்தியாக அதை மாற்றுவது. இதை செய்கிறது, இந்த கர்மத்தை செய்வது என்னுடைய கடமை, என் தர்மம் அப்படின்னு செய்து அதில் கிடைக்கக்கூடிய அந்த பலனை இறைவனுக்கே, இறைக்கே சமர்ப்பிப்பது. இறைதான் கர்த்தா, நான் கருவி அப்படின்னு பயன் கருதாமல் செய்கிறது. அதை பயன் கருதா பணி அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு விடுதலைக்கு கடமை செய்த தலைவர்களும் ஆன்ம விடுதலைக்கு ஏற்கனவே கடமையாற்றிய அருளாளர்கள் முதல் இன்றைய நமது அருள் தந்தை போன்ற ஞானிகள் வரை அனைவர் செய்த கடமைகளை, கர்மங்களை கடமைகள் என்று கூறுவதை விட அதை தொண்டு என்றே கூறலாம். அப்படிப்பட்டவர்கள் செய்யும் நிஷ்காமிய கர்மங்கள் தான். யார் எதை செய்தாலும் நிஷ்காமிய கர்மமாக பயன் கருதா பணியாக செய்தால் மன அமைதியையும் மன நிறைவையும் பெறலாம் அப்படிங்கிற ஒரு பொருளை நமக்கு தருது. வாழ்க வளமுடன்.